சென்னையில் 10வது உலக தமிழர் பொருளாதார மாநாட்டின் இரண்டாம் நாள் கூட்டம் சென்னையில் உள்ள பிரபல தனியார் ஹோட்டலில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நேற்று தொடங்கி இந்த மாநாட்டை தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். உலக தமிழர் பொருளாதார மையம், சென்னை வளர்ச்சிக் கழகம் இணைந்து நடத்தும் இந்த மாநாட்டில் மாநில அரசு, மத்திய அரசு, சில அயல்நாடு அரசுகள், உலகம் முழுவதும் உள்ள வணிக தலைவர்கள், தொழிலதிபர்கள், தொழில் புரிவோர்கள், கல்வியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். இந்த நிலையில் உலக தமிழர் பொருளாதார மாநாட்டின் இரண்டாம் நாள் கூட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. இம்மாநாடு முற்றிலும் புதுமையான சிறப்பு நிலை வாய்ந்த சூழலில் 2 நாள் நிகழ்ச்சியாக அமைந்துள்ளது. மேலும் சிறப்பு வாய்ந்த பேச்சாளர்கள் இம்மாநாட்டில் கலந்து கொண்டு தாங்கள் எதிர்கொண்ட வாய்ப்புகள், சவால்கள் பற்றிய அனுபவங்களை கூறினர். இந்த மாநாட்டில் அன்னை வேளாங்கண்ணி கலை அறிவியல் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் உலகநாயகி பழனி, வணிகத் தலைவர் திருமதி இந்திரா தங்கபாலு, தொழிலதிபர் ஜெயந்திமாலா சுரேஷ், தமிழ்நாடு பெண்கள் தொழில் முனைவோர் நல உதவியாளர் திரு கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன், சிந்தனை வாழ்க்கை அகாடமியின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் மோனிகா ரோஷினி, வரவேற்பு குழு தலைவர் விஜி சந்தோஷம், மொரிஷியல் முன்னாள் ஜனாதிபதி பரமசிவம் பிள்ளை வையாபுரி, முன்னாள் உயர் கமிஷனர் இந்தியா கயானாவுக்கான தூதர் வி மகாலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு கல்வி, தொழில் முனைவு மற்றும் வேலைவாய்ப்பு மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் ஆகிய தலைப்புகளில் சிறப்புரையாற்றினர்.
The contribution of woman in our life is not unknown to us, because the first person that has been introduced to us in this world is our mother. And then, when you go to school, there are a lot of women teachers. So therefore, what contribution women are making in our life is not something new to us. But still, sometimes, you have to learn and then you have to relearn and you have to find out, what kind of contribution women are doing in the society.
பெண்ணினுடைய கல்வி எவ்வளவு பெரிய ஆற்றலுடையது என்று கேட்டால், ஒரு பெண் கல்வி கற்றுவிட்டால் அதற்கே அந்த சொல்லுக்கு கல்வி என்று பெயர். கல்வி என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது என்று கேட்டால், ஒரு பெண் கல்வி கற்றுவிட்டால் கல் போன்ற மனமுடைய ஆண்மகனையும் அவன் உள்ளத்தையும் விரிவடையச் செய்து விடுவாள். ஒரு பெண் கல்வி பெற்றுவிட்டால் கல் போன்ற தன் நெஞ்சையும் விரிவடையச் செய்து விடுவாள். அதான் அதற்கு கல்வி என்று பெயர். அந்த கல்வி என்ற ஒரு கலங்கரை விளக்கத்தை கையில் எடுக்கிற போது சமூகம் ஒரு தன்னிகரில்லாத ஆளுமையை பெற இருக்கிறது.
தமிழில் இருக்கும் ஒரே செய்யுள் இலக்கண நூல், அதை எழுதியவர் ஒரு பெண்பால் புலவர். சங்க காலத்திலேயே 56 பெண்பால் புலவர்கள் பட்டியலிடப்பட்டுள்ளனர், அகநானூறு, புறநானூறு போன்ற சங்க இலக்கிய பாடல்கள் வழியிலாகவே. So even in the Indus Valley civilization, or if you come to our down south, even in the Sangam Tamil culture, women were given more rights and respect in the society.
This inherent problem which we are facing in between of patriarchy and societal restrictions are something which came in between. They are not native to our culture, and I don't think we should hold on to them that much. When I mentioned change in mindset, we must normalize and redefine gender roles. Once you break the gender role pattern, I think there is no mind block any longer, as sir mentioned.
பொதுவாக மகளிர் மேம்பாடு என்பது நல்ல ஒரு கல்வியின் மூலமாகவும் நல்ல ஒரு தொழில் முனைவின் மூலமாகவும் அல்லது அந்த கல்வியின் மூலம் நாம் பெற்ற வேலையின் மூலமாகவும் பெறப்படுகிறது. 2030க்குள் 1 ட்ரில்லியன் பொருளாதார மேம்பாட்டை அடைய வேண்டும் என்பது நமது அரசாங்கத்தின் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நாம் தயாரிக்கும் உற்பத்தியை ஒன்று இதனை அடைவதற்கு 2 மடங்காக வேகப்படுத்தி அதிகப்படுத்தலாம், அல்லது மகளிர் மேம்பாட்டின் மூலம் மட்டுமே இந்த வளர்ச்சியை நாம் பெற முடியும்.
பொலிட்டிக்கலி எம்பவர்டாக இருக்கணும் and social, almost health and wellbeing எல்லாமே. ஸோ பாலிடிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நிறையா கிடைச்சா கூட வாய்ப்புகள் வந்து நம்ம ஏற்றுக்கிறது இல்லை அப்படிங்கிறது என்னோட point of view. So educational wise நம்ம நல்லா டெவலப்டாக இருக்கோம். பாலிடிக்ஸ் போனால் கொஞ்சம் யோசிக்கிறோம், நமக்கு சீட்டெல்லாம் கிடைக்குது, நாம் போகணும்ல. And next thing entrepreneurship. So அதுலேயும் வந்து நம்ம ஓரளவுக்கு டெவலப்டாக தான், நம்ம ஸ்ட்ராங்காக தான் இருக்கோம். இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் விமன் எம்பவர்மெண்ட் இருக்குது, விமன் எம்பவர்மெண்ட் கிடைக்கல கிடைக்கலன்னு நாம் சொல்கிறோமோ அப்படிங்கிறது என்னோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ.
விழாவின் நிறைவில் புகழ்பெற்ற தமிழர்களுக்கு உலக தமிழர் மாமணி என்ற பன்னாட்டு விருதும் வழங்கப்படுகிறது.